ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BITTRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
யூடியூப் சேனல் தொடர்ச்சியாக பல மைல்கல்களை எட்டி கொண்டு வருது. அது மிகவும் சந்தோஷத்துக்குரிய விஷயம். என்ன சொன்னால், கடந்த பல போட்டி பரீட்சைகளுக்கு எமது BITTRIGGER YouTube channel மிகவும் உதவிகரமாக உதவி செஞ்சு கொண்டு வருது. அந்த வகையில நாங்க இந்த வீடியோவில் நாங்க பார்க்க போற விஷயம் முக்கியமாக கட அதாவது கடந்த மாதம் அளவில் வெளியிடப்பட்ட சட்டக்கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நுழைவுப் பரீட்சைக்கான பெறுபேறுகள் சம்பந்தமான விஷயங்கள். அதோட நீங்க ஒரு சட்டத்தரணி ஆவது உங்கள் இலக்கா? ஸோ இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ச்சியாக நாங்கள் அந்த விஷயங்களை கலந்து ஆலோசிக்கிறதுக்கு இருக்கிறோம். முக்கியமாக Srilanka Law college, இலங்கை சட்டக்கல்லூரியானது தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் தனது மாணவர்கள் ஒவ்வொரு வருடமும் மாணவர்கள் உள்ளிருப்பு செஞ்சு கொண்டு வருது. அந்த வகையில கடந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி வெளியிடப்பட்ட பெறுபேறுகளின் அடிப்படையில இவ்வருடம் இருநூத்தி ஒரு மாணவர்களை உள்ளிருப்பு செய்திருக்கு என்பது மிகவும் முக்கியமான விஷயம். அதிலும் தமிழ் மீடியம், தமிழ் ஊடகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆறே ஆறு மாணவர்களாம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருந்தாலும் அதுல எங்கட BITTRIGGER அகாடமியின் ஊடாக கல்வி பயின்ற மூணு மாணவர்கள், இதுல ஆறு பேர்ல மூணு பேர், அதாவது ஐம்பது வீதம் சித்தி சதவீதம் எங்களோட BITTRIGGER அகாடமி கிடைச்சிருக்கிறது என்பது மிகவும் ஒரு சந்தோஷத்துக்குரிய விடயமாகவும் நான் இந்த இடத்துல சொல்லிக் கொள்றேன். ஓகே, இப்ப உங்களுக்கு ஒரு சட்டத்தரணியாவது உங்கள் இலக்கா, அதை எவ்வாறு அடைந்து கொள்வது? இதை அடைந்து கொள்வதற்கு பிரதானமான வழிகளை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஒன்று நீங்க பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகத்துல உள்வாரி பட்ட படிப்பு அதன் ஊடாக ஆக முடியும். அதற்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொன்னா, நீங்க ஜெட் ஸ்கோர் அடிப்படையில உங்களை தெரிவு செய்வாங்க. நீங்க ஏ லெவல்ல எந்த ஒரு ஸ்ட்ரீமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஜெட் ஸ்கோர் அடிப்படையில, அதாவது ஒன் பாயிண்ட் நைனுக்கு மேற்பட்ட ஜெட் ஸ்கோர் எடுக்கிறவங்க அப்ளிகேஷன் போடலும். மூணு பிரதானமான பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அதாவது கொழும்பு, பேராதனை மற்றது யாழ்ப்பாணம், மூணு பல்கலைக்கழகங்களுக்கு நீங்க விண்ணப்பிக்க முடியும். அதோட இவ்வருடம் புதிதாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகமும் கொண்டு வர போறாங்க சட்டப்பீடமாக என்று அறிவிச்சிருக்காங்க கவர்மெண்ட். ஸோ விரைவில் அதுவும் கொண்டு வரதுக்கு இருக்கிறதால அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அடுத்த கட்டமாக இரண்டாவது வழியாக நீங்க ஒரு சட்டத்தரணியாகிறதுக்கு அடுத்த வழி என்னன்னு சொன்னா, நீங்க ஒரு திறந்த பல்கலைக்கழகம், இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் ஊடாக உங்களோட சட்டத்தரணியாகிற கனவை நனவாக்கி கொள்ள முடியும். இது நாலு வருட கற்கை நெறிகளை கொண்டு வந்து நாலு வருட பகுதி நேரம், அதாவது பார்ட் டைம் கற்கை நெறியை கொண்டதாகத்தான் இருக்கும். இந்த கற்கை நெறிகளை பூர்த்தி செய்ததுக்கு பிற்பாடு நீங்க இலங்கை சட்ட கல்லூரி இறுதி ஆண்டு பரீட்சை எழுதணும். அதுல சித்தி பற்றி ஆறு மாசம் நீங்க அங்கால பயிற்சி, அதுக்குரிய பயிற்சி ட்ரைனிங் போகணும். போனீங்கன்னு சொன்னா நீங்க அங்கால நீங்க சட்டத்தரணி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். ஸோ இதே போலதான் நீங்க அதாவது ஸ்டேட் யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க, கொழும்பு யூனிவர்சிட்டி, மற்றது பேராதனை, யாஃப்னா. இந்த யூனிவர்சிட்டியில நீங்க படிச்சாலும் கூட நீங்களும் சட்டக்கல்லூரி இறுதியாண்டு பரீட்சை எழுதணும். எழுதி அதுல இருந்து அங்கே ஆறு மாசம் ட்ரைனிங் போகணும். அதாவது உங்களோட தொழில் வாண்மை பயிற்சின்னு சொல்லுவாங்க. அந்த பயிற்சி முடிந்ததுக்கு பிற்பாடு நீங்க சுப்ரீம் கோர்ட்ல சட்டத்தரணியாக சத்திய பிரமாணம் எடுக்கணும். அடுத்தது மூணாவது வழி என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா, அதாவது தனியார் பல்கலைக்கழகங்கள். நிறைய தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு தனியார் பல்கலைக்கழகத்துக்கு ஊடாகவும் நீங்க சட்டத்தரணியாக கனவை வந்து நினைவாக்கி கொள்ள முடியும். ஆனா தனியார் பல்கலைக்கழகங்களை பொறுத்த வரைக்கும் போதிய அளவு நிதி உங்களுக்கு அதுக்கான தேவையா இருக்கும். அதாவது நிதி ஆஹ் தேவையாக இருக்கிறபடியால இது அதிக அளவு பினான்சியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக வலுவானவங்க தான் இதுல நாங்க படிச்சுக்கொள்ள இயலும். குறைந்தபட்சம் இருபது லட்சம் இருந்து அதிகபட்சம் நாற்பது ஐம்பது லட்சம் வரையிலான நீங்க நிதி வசதி உங்களுக்கு பண வசதி இருக்கும்னு சொன்னா நீங்க இவ்வாறான ஃபாரின் யூனிவர்சிட்டி வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களை செய்யலாம். ஃபாரின் யூனிவர்சிட்டியில படிச்சாலும் கூட நீங்க ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒன்று வைப்பாங்க Law college இல். அந்த ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல நீங்க பாஸ் ஆகணும். அதுல நீங்க சித்தி பெற்றதுக்கு பிற்பாடு நீங்க ஆஹ் இறுதியாண்டு சட்டக்கல்லூரி இறுதியாண்டு பரீட்சை எழுதணும். அதுல இருந்து ஆறு மாசம் ட்ரைனிங் போகணும். அங்கால Lawyer ஆகலாம். பொதுவாக இந்த வழிகள் தவிர மிகவும் இலகுவான வழின்னு சொன்னா இலங்கை சட்ட கல்லூரியினால வருடா வருடம் அதுக்கான விண்ணப்பங்கள் கால் பண்ணுறாங்க. அதை அப்ளிகேஷன் அதை அப்ளை பண்ணி அதை எக்ஸாம் எழுதி அதுல பாஸ் ஆகி அங்கால த்ரீ இயர்ஸ் மூணு வருஷம் படிச்சதுக்கு பிறகு ஆறு மாசம் அந்த ட்ரைனிங், சரியா, அந்த ட்ரைனிங்கை நீங்க கம்ப்ளீட் பண்ணீங்கன்னு சொன்னா டிரெக்டாவே நேரடியாவே சட்டத்தரணி ஆகலாம். அது மிகவும் இலகுவான வழியா இருக்கு. இப்பய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இது தொடர்பான ஒரு தெளிவான ஒரு விஷயம் அவங்களுக்கு இல்லை, ஒரு தெளிவு ஒன்று இல்லை. அதுதான் மிகப்பெரிய குறைபாடாக இருக்கு இப்பயே சமுதாயத்தினர் சந்ததியினர் சமுதாயத்தினர் பொறுத்த வரைக்கும். இப்பயே காலகட்டத்தை பிள்ளைகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒண்ணு யூனிவர்சிட்டியில போய் அதுல நல்ல ரேட் எடுத்து பாஸ் ஆகணும்னு எதிர்பார்க்கிறாங்க, அல்லது ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தை நாடி செல்றாங்க, சரி, அல்லது திறந்த பல்கலைக்கழகத்தை நாடி செல்றாங்க. பொதுவாக சட்டக்கல்லூரிக்கு போய் நீங்க சட்டத்தரணி ஆகிறதுக்கு குறைந்த காலம் தான் போகும். கிட்டத்தட்ட மூணரை வருஷங்கள் உங்களுக்கு எடுக்கலாம், மேக்சிமம் நாலு வருஷம் எடுக்கலாம். ஆனா ஏனைய, அதாவது நான் சொன்ன ஏனைய மாதிரி, அதாவது ஸ்டேட் யூனிவர்சிட்டி, அதாவது கொழும்பு, பேராதனை, மற்ற ஜஃப்னா யூனிவர்சிட்டி, இங்க இன்டர்னலா படிச்சுட்டு நீங்க சட்டக்கல்லூரி ஃபைனல் செஞ்சு ட்ரைனிங் போய் Lawyer ஆகிறதுக்கும், ஓப்பன் யூனிவர்சிட்டியில படிச்சு Law college ஃபைனல் எக்ஸாம் எழுதி அதுல ட்ரைனிங் போய் Lawyer ஆகிறதுக்கும், அதாவது பிரைவேட் தனியார் பல்கலைக்கழகம் படிச்சு ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி அதுல பாஸ் ஆகி சட்டக்கல்லூரி இறுதி ஆண்டு பரீட்சை எழுதி அதுல ஆறு மாசம் ட்ரைனிங் ட்ரைனிங் போய் Lawyer ஆகிறதுக்கும் கூடிய காலம் தேவைப்படும். அதாவது நீங்க மிகவும் குறைவான காலத்துல ஷார்ட்கட்ல நீங்க Lawyer ஆகணும்னு சொன்னா இலங்கை சட்டக்கல்லூரி அதன் பரீட்சை நுழைவு பரீட்சை எழுதுவதனூடாக தான் நீங்க குறுகிய காலத்துல உங்களை சட்டத்தரணியாக்கும் கனவை நினைவாக்கி கொள்ளலாம். அதாவது இந்த நுழைவு பரீட்சை என்றால் என்ன என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, நாங்க தொடர்ச்சியாக எங்களை அகாடமியின் ஊடாகவும் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணி கொண்டு வரோம். இந்த நுழைவு பரீட்சையில பிரதானமாக நாலு பாடங்கள் இருக்கு.
சரியா? ஒன்று உளச்சார்புன்னு சொல்லுவாங்க, அப்டிடியூட், மற்றது ஜென்ரல் நாலேஜ் பொது அறிவு, மற்றது தமிழ், அடுத்தது ஆங்கிலம். வர நாலு சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. இந்த நாலு சப்ஜெக்ட்லையும் நீங்க சிறந்த பெறுபேறு எடுக்கணும். குறிப்பாக இந்த முறை அந்த சிஸ்டத்தை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க ஆங்கிலம், மற்றது உங்களோட தாய்மொழி தமிழா இருக்கலாம், சிங்களமா இருக்கலாம், இதுல நீங்க குறைந்தபட்சம் நாற்பது புள்ளிகள் எடுக்கணும். எடுத்தா மாத்திரம்தான் உங்களோட ஐக்யூ, அதாவது உங்களோட நுண்ணறிவு அல்லது உளச்சார்புக்குரிய மார்க்ஸும் அதோட உங்களோட பொது அறிவுக்குரிய மார்க்ஸையும் வந்து கூட்டுவாங்க. இந்த ரெண்டு மார்க்ஸையும் கூட்டி ஃபைனல் பண்றது தான் உங்களோட ஃபைனல் மார்க்ஸாக வரும். அதுதான் கட் ஆஃப் மார்க்ஸையும் தீர்மானிக்கிறது. அந்த வகையில இந்த முறை கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து நூத்தி இருபத்தி ஆறு புள்ளிகள் வந்துச்சு. அதாவது இருநூத்தி ஓராவது மாணவர் எடுத்த புள்ளி தான் அந்த கட் ஆஃப் மார்க்ஸ். சரி, ஒவ்வொரு முறையும் அது மாற்றம் இருக்கு. இந்த முறை இருநூத்தி ஒரு மாணவர்கள் எடுத்தாங்க. கடந்த முறையெல்லாம் இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது இவ்வாறு எடுத்து கொண்டு வந்தாங்க. இந்த முறை இருநூத்தி ஒரு பேரா எடுத்திருக்கிறாங்க. அதுல சில குறைபாடுகளும் சில பேர் பேசுறாங்க. ஏன் வர வர எடுக்க உள்வாங்குற நபர்கள் எண்ணிக்கை குறைச்சு கொண்டு வராங்களே, என்ன காரணமா இருக்கும்னு சொல்லி. அது எந்த ஒரு காரணமும் இல்லை. உதாரணமா அந்த இருநூத்தி ஒரு ஒன்று வரைக்கும் ரேங்க் பண்ணியிருக்கிறாங்க. இருநூத்தி இரண்டாவது ரேங்க் பண்ணக்கூடிய நபர், சரியா, அதுல இருநூத்தி ரெண்டாவது ரேங்குக்குரிய நபர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட அவங்க எதிர்பார்த்த அமௌண்ட், அதாவது முப்பது தொடக்கம் நாற்பதுக்குள்ள எதிர்பார்ப்பாங்க. அது அதை விட கூடுதல் ஆகிக்கலாம். ஒரு ஐம்பது பேர் ஒரு சேமான மார்க்ஸ் எடுக்கலாம், ஒரு அறுபது பேர் எடுத்துக்கலாம். ஸோ அவங்களுக்கு அவ்வாறான ஒரு பெரிய ஒரு ஹியூஜ் அமௌண்ட் எடுக்கலாது. ஸோ அதனால அதை ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கலாம். அல்லது அந்த அதுக்கு பிறகு ரேங்க்ல வாரவங்க, அதாவது பேசிக்காக இங்கிலீஷ் அல்லது தாய்மொழியாகி தமிழ் அல்லது சிங்களத்துல நாற்பதுக்கு குறைவான புள்ளிகளும் எடுத்திருக்கலாம். ஸோ அதனால அதுக்குரிய புள்ளிகளை வந்து நெய்யலாம், ரிஜெக்ட் பண்ணலாம். அதுக்கு பின்னுக்கு வாராக்களை ரிஜெக்ட் பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுதான் அதுக்கான காரணம். சரியா? அதுக்காக நாங்கள் அதை சட்டக்கல்லூரியோ அவங்களோட எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட்டையோ நாங்கள் குறை சொல்ல முடியாது. சரியா? ஓகே. அடுத்த விஷயம் நாங்கள் பார்க்க போது, நீங்க ஒரு சட்டத்தரணி ஆவது உங்களுக்கு கனவான்னு சொன்னா அதுக்கு எவ்வாறான நீங்க தயார்படுத்தலை மேற்கொள்ளணும். இப்போ எங்களோட அகாடமியில, அதாவது தமிழ் மீடியத்துல இருநூத்தி ஒரு பேர் செலக்ட் பண்ணல, ஆறு பேர் வந்து தமிழ் மீடியம் மாணவர்கள், அதுல மூணு பேர் வந்து எங்களோட அகாடமியில கல்வி கற்ற மாணவர்கள். ஸோ இவங்க எப்படி தயார்படுத்தினாங்க, நாங்க எப்படி வழிகாட்டலை கொடுத்தோம், இது தொடர்பாக சிறிய ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரேன். நாங்க என்னதான் நூறு வீதம் எஃபெக்ட் போட்டு உங்களுக்கு விஷயங்களை படிப்பிச்சு சொல்லி தந்தாலும் கூட உங்களோட முயற்சி ஒரு துளியும் இல்லாட்டி நீங்க இதில் பாஸ் ஆக முடியாது. முற்று முழுதாக உங்களோட முயற்சி தான் தேவை. நீங்க எங்கேயும் போய் அகாடமியில எந்த ஒரு அகாடமியிலையும் படிக்க இயலும், ஆனா உங்களோட முயற்சி என்பது மிக முக்கியமானது. அதுக்காக சில அகாடமிஸ், நான் யாரையும் குறை சொல்ல வரல, ஆனா தேவையில்லாத விடயங்களை படிப்பிக்கிறாங்க. தேவையில்லாத விடயங்கள் படிக்கிறதால உங்களோட நேரம் விரயமாகும். தேவையான விடயங்களை மாத்திரம் படிக்கிற நூடாகத்தான் நீங்க சிறந்த பெறுபேறு எடுக்கலாம், உங்களோட இலட்சியத்தை நோக்கி பயணிக்கலாம். அது என்ன தேவையானது தேவையில்லாத விடயம் என்று சொல்லி போனோம்னு சொன்னா, பொதுவாக இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கட்டமைப்புல தான் இந்த எக்ஸாம் நடக்குது. நீங்க கடந்த கால வினாத்தாள்களை செஞ்சா மட்டும் போதாது. ஏன்னா நிறைய பேர் வந்து கடந்த கால வினாத்தாள்களை மட்டும் படிச்சுட்டு அதை படிப்பிச்சு கொடுத்துட்டு எங்களால் செய்யலும் எங்களோட மாணவர்கள் பாஸ் ஆகுறாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனா பாஸ் ஆகுறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா பேப்பர் ஸ்ட்ரக்சர் ஒவ்வொரு வருஷமும் சேஞ்ச் ஆகி கொண்டு வருது. நீங்க பேப்பரை நல்லா உற்று பார்த்தீங்கன்னா விளங்கும், அது ஸ்ட்ரக்சர் ஒரு முறை வந்த கேள்வி திருப்பி வாரல. ஸோ நீங்க என்னதான் கடந்த கால பே பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பேப்பர் செஞ்சாலும் அது ஒரு பயிற்சியாக அமையுமே தவிர அது எந்த ஒரு பரிய பிரயோசனமும் இல்லை. ஸோ அந்த விஷயத்தை நீங்க விளங்கிக்கணும். ஸோ அதுக்காகத்தான் நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா அந்த கட்டமைப்பு பரீட்சை கட்டமைப்புக்கு ஏற்ற மாதிரி எங்களோட மாடல் பேப்பர்ஸை நாங்கள் கிரியேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கிளாஸஸை கொண்டு போறோம். அதே வழியில சகல விஷயங்களும் உள்ளடக்குன மாதிரி ஃபுல் கண்டென்ட்டையும் உள்ளடக்குன மாதிரி நாங்கள் சிலபஸை கவர் பண்ணி தான் எங்களோட கிளாஸஸ் வந்து போய் கொண்டு இருக்கு. ஸோ எங்களோட கிளாஸஸ் வந்து இந்த மார்ச் மாதம் நடுப்பகுதியில் நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கிறோம். என்ன காரணம்னு சொன்னா அடுத்த சட்டக்கல்லூரி அப்ளிகேஷன் வந்து இந்த மார்ச் இறுதி பகுதியில கால் பண்ண போறாங்க. இந்த ஏப் அதாவது இந்த ஜூலை மாசம் எக்ஸாம் நடக்கிறதுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏர்லி எக்ஸாம் நடக்க போதும். ஸோ இருக்கிற காலம் குறுகிய காலம், இப்ப இருந்தே படிச்சாதான் நீங்க சித்தி பெற. ஸோ இந்த சட்டக்கல்லூரி நுழைவு பரீட்சைக்கு நீ விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன தகமை, அடுத்த விஷயம். இதை தகமையை பார்க்கத்தானே வேணும். தகமை என்னன்னு சொன்னா நீங்க கல்வி பொதுத்தர உயர்தரம் உங்களோட ஏ லெவல் எக்ஸாம்ல இரண்டு சி ஒரு எஸ் சித்தி குறைந்தபட்சம் இருக்கணும். அதுக்கு மேல இருந்தா ஓகே, அதாவது ஒரே அமர்வுல இருக்கணும். சரியா? அதாவது ஃபர்ஸ்ட் எழுதினாலும் சரி, செகண்ட் எழுதினாலும், தேர்ட் எழுதினாலும் சரி, பொதுவாக ஏ லெவல்ல ஒரு பாடத்துக்கு ஒரு சே எழுதுறது தானே வழக்கமா. ஒரு ஒரு சேயில மூணு பாடம் எழுதுவாங்க. சரியா? நிறைய பேர் யூனிவர்சிட்டிக்கு போறதா போதான்னு சொன்னா பொதுவா செகண்ட் சே தேர்ட் சே இப்படி எழுதுறாக்கள் இருக்கிறாங்க. அது குறிப்பாக ஏ லெவல்ல பயோ அல்லது மெட்ஸ் படிக்கிற மாணவர்கள் தேர்ட் சே வரைக்கும் எழுதுவாங்க நிறைய பேர். சரியா? ஸோ அப்ப நீங்க ஒரே அமர்வுல ரெண்டு சி ஒரு எஸ் வேணும். இதே வேளையில நீங்க ஓ லெவலில் பாத்தீங்கன்னா கல்வி பொறுத்தரா சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களை பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு குறிப்பாக தாய்மொழி, அது தாய்மொழி என்றுக்குள்ள உங்களுக்கு தமிழாக இருக்கலாம் அல்லது சிங்களமா இருக்கலாம். இப்ப இலங்கையில ரெண்டே ரெண்டு தாய்மொழி தான் இருக்கு, தமிழ் அல்லது சிங்களம். இந்த தாய்மொழி சப்ஜெக்ட்ல நீங்க சி குறைஞ்சபட்சம் சி இருக்கணும், பி ஏ இருந்தா ஓகே. அதே வேளையில இணைப்பு மொழின்னு சொல்லுவாங்க ஆங்கிலம், ஆங்கிலத்திலையும் குறைந்தபட்சம் சி இருக்கணும் அல்லது சிக்கு மேற்பட்ட சித்திகள் இருக்கணும். அங்க இங்க அப்படின்னு சொன்னா ஒரே அமர்வில் வேண்டிய விஷயம் ஓ லெவலுக்கு கேட்கல. நீங்க செகண்ட் சே அல்லது தேர்ட் சே அல்லது ஃபோர்த் சே எழுதினாலும் கூட ஆங்கிலத்துல நிறைய பேர் எஸ் இருக்கிறவங்க டபிள்யூ இருக்கிறவங்க இருப்பாங்க. செகண்ட் சே அல்லது தேர்ட் சே எல்லாம் எழுதி அவங்களுக்கு சி வந்திருக்கும். அப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்க அப்ளை பண்ண முடியும். அப்புறம் அப்ளிகேஷன்ஸ் எப்போ கால் பண்ணுவாங்கன்னா இந்த மார்ச் எண்பதில இறுதி பதில கால் பண்ண போறாங்க. நான் உங்களுக்கு அந்த விஷயங்களை அறிவித்து தருவேன். எவ்வாறு அப்ளை பண்ற வேண்டிய விஷயம் நான் அந்த டைம்ல வீடியோ ஒன்று போடுவேன், சரி விளங்கப்படுத்துவேன். அப்ளிகேஷனை ஃபார்ம் எப்படி நாங்கள் பிழை இல்லாமல் ஃபில் பண்றோம். ஏன்னா நிறைய பேர் அப்ளிகேஷன் ஃபார்மை பிள்ளையா போட்டும் ரிஜெக்ட் ஆனவங்க, எக்ஸாம் கிடைக்காம ரிஜெக்ட் ஆனவங்க இருக்கிறாங்க. ஸோ அதுலேயும் பிரச்சனை இருக்கு, அதையும் நாங்கள் பார்ப்போம். அது அந்த டைம்ல அப்ளிகேஷன் கால் பண்ணும்போது நான் உங்களுக்கு தெளிவான வீடியோ வந்து அதுக்கு செய்யறதுக்கு இருக்கிறேன். நான் வழக்கமா ஒவ்வொரு போட்டி பரீட்சைக்கு அந்த அப்ளிகேஷன் கால் பண்ணோடனே அந்த கெசட்டை விளங்கப்படுத்தி எப்படி செய்கிற அப்ளிகேஷன் போடுறது பொதுவாக எங்கள் அகாடமியால நாங்கள் செஞ்சு கொண்டு வரோம். அந்த வேலை அதுவும் நாங்கள் செய்வோம், நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஸோ நாங்கள் ஓவரால் ஐடியா உங்களுக்கு தந்திருக்கிறேன், என்ன சட்ட கல்லூரி என்றால் என்ன, சரியா, ஏனைய வழிகள் எவ்வாறு சட்டத்தரணி ஆகிற விஷயங்கள் ஓவரால் உங்களுக்கு ஐடியா தந்திருக்கிறேன். ஸோ நீங்கள் தான் இதை டிசைட் பண்ணி அதனால் அடுத்த கட்டமாக நீங்கள் கொண்டு போக முடியும். சரி, மேலே நாங்கள் இந்த சட்டத்தரணி ஆகிறது சம்பந்தமாக சில விஷயங்களை நாங்கள் பார்ப்போம். நீங்கள் உதாரணமாக நீங்கள் இப்போ வந்து ஒர்க் பண்ணுற ஒரு ஆளாக இருக்கீங்க. சில பேர் ஒர்க் பண்ணி கொண்டு இருப்பீங்க, ஆனால் எங்களுக்கு Lawyer ஆகணும், ஆனால் எங்களுக்கு ஒர்க்கையும் விட்டு கொள்ள இயலாது, அப்படியான சுச்சுவேஷன் இருப்பீங்க. அப்படியானவங்களுக்கு இந்த சட்டக்கல்லூரியில படிக்கிறது கஷ்டம். ஏன்னு சொன்னால் இது வந்து full time program. Full time ப்ரோக்ராம்ல நீங்க பார்ட் டைமா படிக்க முடியாது. அப்போ உங்களுக்கான வழிகள் என்னன்னு சொன்னா இலங்கை திறந்த பல்கலைக்கழகம், அதுக்கான விண்ணப்பங்கள் இந்த வருட கட கடைசியில கால் பண்ணுவாங்க. திறந்த பல்கலைக்கழகத்தின் ஊடாக நீங்க பார்ட் டைமா சாட்டர்டே சண்டே படிச்சு கொண்டு அது நாலு வருஷம் முடிச்சதுக்கு பிற்பாடு நீங்க சட்டக்கல்லூரி டைரக்டாக நேரடியாக தகுதி பெறுவீங்க. இறுதியாண்டு பரீட்சை எழுதுவது. இறுதியாண்டு பரீட்சை எழுதுவதற்கு உங்களுக்கு வரவு பார்க்க மாட்டாங்க. நீங்க எக்ஸாம் எழுதலாம். எழுதி பாஸ் ஆனதுக்கு பிறகு ஆறு மாசம் ட்ரைனிங் போகணும். ட்ரைனிங் போகிற பீரியட்ல நீங்க வேணும்னா உங்களோட ஒர்க்குக்கு நோ பே ஒன்று போட்டுட்டு நீங்க ஆறு மாசம் ட்ரைனிங் போய் அதுக்கு பிறகு Lawyer ஆகலாம். Lawyer ஆனது பிறகு நீங்க அங்கே Lawyer ஆயிட்டீங்க, எங்களை உங்களை விரும்பினா உங்களை ஜாப் செய்யலாம், அல்லது விட்டுட்டு நீங்க லோ ஃபீல்டுக்குள்ள வரலாம். ஸோ எல்லாருக்குமான ஒரு அரிய சந்தர்ப்பம். நீங்க என்னதான் எங்கதான் உலகத்துல எந்த ஒரு மூலையில நீங்க லோ படிச்சாலும், லோ டிகிரி முடிச்சாலும் கூட, மாஸ்டர் டிகிரி முடிச்சாலும் சரி, பிஹெச்டி முடிச்சாலும் சரி, நீங்க Lawyer ஆகணுமா இலங்கை சட்டக்கல்லூரிக்கு தான் வரணும். சரியா? அதான் ரூல்ஸ். சரியா? அப்ப வேண்டியோ வேண்டாமலோ நீங்க இலங்கை சட்டக்கல்லூரிக்கு வந்துதான் ஆகணும் நீங்க Lawyer ஆகணும்னு சொன்னா. ஏன் சட்டக்கல்லூரி என்று சொன்னா அது ஒரு தொழில் வாண்மை கற்கை நிறைய வழங்குற ஒரு நிறுவனம். சரியா? உங்களுக்கு டைரக்டாவே ப்ராக்டிக்கலான நாலேஜ் கிடைக்கும். இப்போ லோயர்ஸ் மாதிரி தான் அங்கே டீச் பண்ணுவாங்க. லோயர்ஸ் மாதிரி கூட ப்ராக்டிக்கல் தியரிஸ் உங்களுக்கு விளங்கும். சரியா? நீங்க பக்கத்துல அந்த சரௌண்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா அளுத்கடை ஏரியா வளர்ச்சி வளர்ச்சி கோர்ஸ் ஆயிருக்கு. சரௌண்டிங் ஏரியா ஃபுல்லாவே கோர்ஸ் ஆயிருக்கு. ஸோ உங்களோட ப்ராக்டிக்கல் ஓரியன்டா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு மிகவும் சிறந்த ஒரு இடமா இருக்கு. ஸோ நீங்க இதை மிஸ் பண்ண வேணாம். அரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அப்ளிகேஷன் கால் பண்ண போறாங்க. அப்ளை பண்ண இருக்கிறவங்க மிஸ் பண்ணிடுறாங்க. நாங்கள் இந்த ஸ்க்ரீன்ல காண்ற கண்டெக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. சட்ட தொடர்பாக, சட்ட கல்லூரி தொடர்பாக அல்லது சட்டத்துறை சம்பந்தமாக எதுவும் டவுட்ஸ் இருக்குமென்னா எங்களை கண்டெக்ட் பண்ணி கேளுங்க. மற்றது இந்த வழிகாட்டல் வகுப்புகளும் விரும்பினாக்களுக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ள இயலும். சரியா? இது தொடர்பான விஷயங்களை என்னிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுவேன். மற்றது இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நன்றி. தயவு செய்து இந்த வீடியோ மற்ற சோசியல் மீடியாக்களை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சட்டத்துறை, சட்ட கல்லூரி, இது சட்டம் சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு அற்ற சமுதாயமாக எங்களோட சமுதாயம் இருந்து கொண்டிருக்கு. ஆகையால இது கட்டாயம் நீங்க ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா கடந்த முறை எண்ணூறு பேருக்கு கிட்டத்தான் தமிழ் ஊடகத்துல மாணவர்கள் எழுதியிருந்தாங்க. அதுல ஆறு பேர் தெரிவு செஞ்சாங்க.
அதனால தான் எங்களை தமிழ் மீடியம் மாணவர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிச்சு. ஸோ இந்த முறை நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது, எங்களை தமிழ் ஊடக மாணவர்கள் எண்ணிக்கை நாங்கள் அதிகரிக்கணும். ஆகையால இவ்வாறான விழிப்புணர்வு வீடியோக்களை மற்ற மீடியாக்களை ஷேர் பண்ணுங்க. ஸோ நிறைய தமிழ் ஊடக மாணவர்கள் நாங்கள் விண்ணப்பிக்க வைக்கணும், நிறைய பேரையும் பாஸ் பண்ண வைக்கணும். சரி, அதற்கான டியூட்டியை நாங்கள் எடுத்து செஞ்சு கொண்டு இருக்கிறோம். ஸோ வேண்டியாக்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். அதுக்கான கிளியரை எங்களோட BITTRIGGER ACADEMY நாங்கள் வழங்க இருக்கிறோம். BITTRIGGER YouTube சேனலோட தொடர்ச்சி அணிஞ்சு கொள்ளுங்க. இது தொடர்பான பல சுவாரஸ்யமான வீடியோங்களும் நான் வீடியோக்களும் நாங்கள் யூடியூப்ல அப்லோட் பண்ணதுக்கு இருக்கிறோம். தொடர்ச்சியாக எங்களோட இணைஞ்சு கொள்ளுங்க. Okay, thank you, good bye, take care.